நான்காம் அதிகாரம் பதினாறாவது பதினேழாவது வசனத்தை வாசிக்கலாம். நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு. அன்று முதற்கொண்டு எங்கள் வேலைக்காரரில் பாதி பேர் வேலை செய்தார்கள், பாதி பேர் ஈட்டியையும் பரிசையும் வில்லையும் கவசத்தையும் பிடித்து நின்றார்கள். அதிகாரிகள் யூதா வம்சத்தார் எல்லாரும் பின்னாக நின்றார்கள். அதனாலே கட்டுகிறவர்களும் சுமை சுமக்கிறவர்களும் சுமை ஏற்கிறவர்களும் அவரவர் ஒரு கையிலே வேலை செய்து மறு கையினாலே ஆயுதம் பிடித்திருந்தார்கள். அடுத்து வர ஒரு பெரிய போராட்டம் என்ன தெரியுமா? இவங்க வந்து கொலை மிரட்டல் விட்ட உடனே ஐயோ நம்ம இந்த மாதிரி பிரச்சனை பண்ண வந்துருவாங்களோ, அடிதடி நடந்துருமோ அப்படின்னு சொல்லி ஒரு கையில வேலை செஞ்சு இன்னொரு கையில என்ன பிடிச்சிருந்தாங்களாமா? அது கட்டட வேலை செய்யறவங்க ஒரு கையினால வேலை செய்ய முடியுங்களா? கட்டட வேலை செய்யறவங்களுக்கு ரெண்டு கையும் வேலை செஞ்சாதான் அந்த வேலை ஓடும். ஆனா இவங்களுடைய நிலைமை ஒரு கையில ஆயுதத்தை, ஏன்னா வந்துட்டாங்க பிரச்சனை பண்ண வந்துட்டாங்கன்னா நம்ம கையில ஆயுதம் இல்லைன்னா நம்மளை கொன்றுவாங்க. நம்மளை தற்காத்து கொள்றதுக்காவது நமக்கு என்ன வேணும்? அவ்வளோ பெரிய தடை வந்திருக்குது. ஆனா அந்த தடையும் கர்த்தர் என்ன பண்ணாருன்னா முறியடிக்க பலன் தந்தார். ஹல்லேலூயா. நெக்ஸ்ட் ஃபைவ், அஞ்சாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஜனங்களுக்குள்ளே அநேகரும் அவர்களுடைய ஸ்திரீகளும் யூதராகிய தங்கள் சகோதரர் மேலும் முறையிடுகிற பெரிய கூக்குரல் உண்டாயிற்று. ஸோ அடுத்துதான் மிகப்பெரிய பிரச்சனை. இது வரைக்கும் வெளியே இருந்தான் பிரச்சனை, இது வரைக்கும் அவன் பிரச்சனை பண்ணா சன்பல்லாத்து தொபியா அந்த ஆட்கள் எல்லாம் பிரச்சனை பண்ணாங்க. இப்போ பத்தா குறைச்சலுக்கு எங்க வருது அப்படின்னா உள்நாட்டு கலவரம் வெடிக்குது. உள்ள வேலை செய்யறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறாங்க. அந்த நல்லா வேலை செய்யறவங்க எல்லாரும் அவ்வளவுதான், எல்லாத்தையும் முடிஞ்சு நாங்க இனி வேலை செய்ய மாட்டோம். ஏன் அப்படின்னா இங்க பாருங்க, இங்க நல்லா இருக்கிறவங்க எல்லாம் என்னுடைய பணத்தை வந்து கடனுக்காக வாங்கணும், கையில வச்சுட்டு இருக்காங்க, தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே ஒரு பெரிய பிரச்சனை. ஆனால் வேதம் சொல்லுது, உள்ளுக்குள்ளேயும் எழும்புற பிரச்சனையை முறியடிக்கிறதற்கு கர்த்தர் பலன் தந்தார். ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போது நமக்கு வெளியே இருந்து வர்ற பிரச்சனையை கூட நம்ம ஈஸியா என்ன பண்ணிடலாம், சமாளிச்சிடலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்நியன் தானே, இன்னொருத்தர் தானே அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்ம கூடயே இருந்துட்டு நம்ம தட்டிலேயே சாப்பிட்டு நம்ம வீட்டிலேயே குடியிருந்து ஒரு எதிர்ப்பு எழு எழும்பும் பார்த்தீங்களா? அந்த நல்ல விஷயம் செய்யும்போது அதை தான் நம்ம நிறைய பேரால் என்ன பண்ண முடியாது, தாங்கிக்கவே முடியாது. வேணாப்பா நம்ம செய்ய வேணாம் அப்படின்னு நினைப்போம். இல்லை இல்லை இல்லை, ஆண்டவருடைய பிள்ளைகளை கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடவே தடைபடாது. உங்க கூட கர்த்தர் இருக்கிறாரு. ஸோ உங்க வீட்டுக்காரங்களே உங்களுக்கு சத்ருவா மாறினாலும் தாவீதை ராஜாவாக்கணும்னு கர்த்தர் நியமித்தார்னா அண்ணன் தம்பி ஒத்துக்கலைன்னா கூட கர்த்தர் ராஜாவாக்குறதுக்கு வல்லவரா இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்கள். ஸோ உள்நாட்டு கலவரமும் நம்முடைய வீட்டுக்குள்ளே எழும்புல கலவரம் கூட நம்முடைய தரிசனத்தை என்ன பண்ண முடியாது, சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் எல்லாரும் சொல்லுங்க, தடை செய்யவே முடியாது. தரிசனத்தை கொடுத்த ஒரு கர்த்தர் தானே. என் மனைவி சரியில்லை பாஸ்டர், என் கணவன் சரியில்லை பாஸ்டர், என் பிள்ளைங்க சரியில்லை பாஸ்டர், நான் ஒருத்தியே என்ன பண்றது, நான் ஒருத்தனை என்ன பண்றது? அதை குறித்து கவலையப்படாதீங்க. அப்படிதான் இருப்பாங்க, அப்படி பிரச்சனை வரத்தான் செய்யும். ஆனால் கர்த்தர் உங்களை கொண்டு செய்து முடிக்கிறதை செய்து முடிப்பார். ஆமென் சொல்லுங்கள். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நாளுக்கு ம் நாள் ஒன்றுக்கு ஒரு காளையும் முதல் தரமான ஆறு ஆடும் சமைக்கப்பட்டது, பட்சிகளும் சமைக்கப்பட்டது. பத்து நாளைக்கு ஒரு தரம் நாலாவித திராட்சரசமும் செலவழிந்தது. இப்படியெல்லாம் இருந்த போதிலும் இந்த ஜனங்கள் பட்ட பாடு கடினமானபடினால் அதிபதிகள் வாங்குகிற படியை. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, சாப்பாட்டுக்கு கூட அவங்களுக்கு என்ன இல்லை அப்படின்னா சரியா வழி இல்லை அப்படின்னா ஒரு பஞ்சம், ஒரு குறைவு. அந்த தரிசனத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னா இவங்க நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். சில வீடுகளில் வந்து சில காரியங்களை ஆரம்பிக்கும் போது பழையது மாதிரி செலவு பண்ண முடியாது, பணத்தை அப்படியே சேர்த்து சேர்த்து வைப்பாங்க. ஆனால் உடனே சண்டை வரும். ஏன் நீ அன்னைக்கெல்லாம் வாங்கி கொடுத்தீங்களே, இன்னைக்கு வாங்கி கொடுக்கலையே, இன்னைக்கு இப்படி வாங்கி கொடுத்தீங்களே. பிள்ளைகள் கேட்பாங்க, மனைவி கேட்பாங்க, சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்க கேட்பாங்க. ஆனால் அந்த தரிசனத்தில் இருக்கிற நபர் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு தரிசனத்துக்காக எல்லாத்தையும் செஞ்சுட்டே இருக்கும்போது இப்படிப்பட்ட காரியங்கள் உங்கள் வீட்டில் ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கும் போதோ, ஒரு ப்ராஜெக்டை ஆரம்பிக்கும் போதோ, என்ன பண்ண போறீங்க, என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டாலும் உங்களுடைய தரிசனம் தடைபடவே தடைபடாது. குறைவுகளை நிறைவாக்குகிற கர்த்தர், பலப்படுத்துகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா.